அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தென்னை மரத்தில் இரட்டை மகசூல் செய்து எப்படி லாபம் சம்பாதிப்பது என்பதற்கான வழிமுறைகள் தான். அதாவது இந்த படத்தில் காட்சியளிப்பது போல் தென்னை மரங்களை இடைவெளி விட்டு நடவு செஞ்சுக்கோங்க. வரிசைக்கு 15 தென்னங்கன்று நடலாம். நடவு செஞ்சு ஒரு 2 மீட்டர் இடைவெளி விட்டு, ஒவ்வொரு வரிசைக்கும் 2 மீட்டர் இடைவெளி விட்டு நீர் தேங்குற மாதிரி ஒரு நீர் வாய்க்கால் ஒன்று அமைச்சிக்கோங்க. இதன் மூலியமாக எளிதில் தென்னைக்கு தண்ணீர் எளிதில் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த தண்ணியில் நீங்கள் மீனும் வளர்க்கலாம். மீன் வளர்ப்பதனால மீனோட கழிவுகள் சிறந்த பாசனமாக அமைக்கிறமா தென்னைக்கு அமைகிறது. இதன் மூலமாக நல்ல மகசூல் கிடைக்கும் தென்னை மரத்துக்கு. மீன் விற்பனை மூலமாக நல்ல லாபமும் கிடைக்கும்.